வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் வந்து அஹ், தளபதி ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி சம்மந்தப்பட்டது வந்து குடியாக இருக்கட்டும் இல்லை அந்த பேச்சாக இருக்கட்டும் பேசக்கூடாது சொன்னாங்க. அதை மீறியும் வந்து அந்த இடத்துல வந்து டிவிக்கு டிவிக்கு சொல்கிறீங்களே, உங்களெல்லாம் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து சும்மா பேருக்கு வந்தவங்களோ இல்லை கூட்டின்னு வந்தவங்களோ கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து இங்கேருந்து வந்தவங்க, ஒரு வந்து தேவைக்கு வந்தவங்கள வந்து நம்ம சொல்லி நிப்பாட்டலாம். ஆனால் அன்பால் வந்தது வந்து அவர் சொன்னாலும் நிப்பாட்டவே முடியாது. அது உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். அதாவது பார்த்தீங்கன்னா தளபதி அவங்க வந்து பார்த்த அப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தளபதி கிட்ட வந்து டிவிக்கு டிவி கத்திருப்பாங்க. ஆனால் தளபதி பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் சொல்லியிருப்பார். இருந்தாலும் அவ்வளோ அன்பும் அவ்வளோ பாசம். டிவிக்கே வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து நெகட்டிவாகவும் பாசிட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி அந்த ஊரில் வந்து பேசணும் அவசியம் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல பேசுகிறாங்கன்னா தளபதிக்கு எந்த இடத்துல வந்து எங்கே போனாலுமே எல்லாருக்கும் அவருக்கு வந்து சப்போர்ட் ஒன்று இருக்குன்றது வந்து இந்த வீடியோ மூலிமா வந்து ஒரு விஷயம் கன்ஃபார்ம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தளபதி எந்த அளவு வெறித்தனமான ஃபேன் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து எந்த அளவு வெறித்தமாக இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருன்னு சொல்கிறீங்க.